விடுமுறை நாளில் மட்டுமல்ல, வார நாட்களில் புதுச்சேரியை ரசிக்க மிஸ் பண்ணக்கூடாத இடங்கள். பிரெஞ்சு நாட்டின் சாயல், வித்தியாசமான கட்டிடங்கள், அழகான கடற்கரைகள், பரபரப்பான வாழ்க்கை, கலர்ஃபுல்லாக புதுச்சேரி இளைஞர்களை ஈர்த்தாலும் புதுச்சேரிக்கு இன்னொரு முகம் உள்ளது. ஓரிரு நாள் விடுமுறை, சனி ஞாயிறு என்ற வார இறுதி நாட்கள், ஏன் ஒரு நாள் விடுமுறை என்றால் கூட பலரும் தேர்வு செய்யும் இடம் புதுச்சேரி. விடுமுறை நாட்களில் மட்டுமில்ல, வார நாட்களிலும் புதுச்சேரியை சுற்றி பார்க்கலாம். இயற்கைதான் கடவுள் என்று நம்புபவர்களுக்கு, பின்பற்றுபவர்களுக்கு பொருத்தமான இடம் செரினிட்டி பீச். புதுச்சேரியில் பல கடற்கரைகள் உள்ளன. அதில் மிகவும் அமைதியான, ரம்மியமான கடற்கரைதான் புதுச்சேரி கோட்டுப்பாக்கத்தில் உள்ள செரினிட்டி கடற்கரை ஆகும். ஸ்பிரிச்சுவல் டூரிசம் அல்லது ஸ்பிரிச்சுவல் எஸ்கேபேட் என்று சொல்லப்படும் ஆன்மீக ஆர்வலர்களுக்கும், அமைதியான இடங்களில் நேரம் செலவிட வேண்டும் என்று விரும்பும் பயணிகளுக்கும் புதுச்சேரியின் இன்னொரு முகம் மிகவும் இங்கே. புதுச்சேரியின் மிக அமைதியான இடம் என்றால் அரவிந்தர் ஆசிரமத்தை கூறலாம். ஊசி விழுந்தால் கூட ஓசை கேட்கும் அளவுக்கு ஆசிரமத்தில் அவ்வளவு அமைதியாக இருக்கும். தியானம் செய்ய, கண் மூடி அமர, அமைதியை தேடும் நபர்களுக்கு புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமம் புதிய அனுபவத்தை கொடுக்கும். புதுச்சேரியின் ஆரோவில் பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. ஆரோவில்லின் அழகு கலை ஆர்வலர்களுக்கானது மட்டுமல்ல, ஆன்மீக ஆர்வலர்களுக்கும். மொழி, இனம், மதம் கடந்த இடம். ஆரோவில்லில் உள்ள மாத்ரி மந்திர் தியானம் செய்வதற்கு ஏற்றது. புதுச்சேரி முழுவதுமே பல பிரம்மாண்டமான சர்ச்சுகள் உள்ளன. பரபரப்பான புதுச்சேரி நகரில் பிரதான இடத்தில் அமைந்துள்ளது வேதபுரீஸ்வரர் கோவில் என்ற பிரம்மாண்டமான சிவன் கோவில். புதுச்சேரியின் எல்லைக்குள் நுழையும் முன்பே பஞ்சவடி என்ற ஊரில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் 36 அடியில் விஸ்வரூப தரிசனம் அளித்து எல்லை தெய்வமாக அருள்பாலிக்கிறார். வரதராஜ பெருமாள் கோவில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டு பாண்டியர்களால் பாதுகாக்கப்பட்டு இஸ்லாமியர் பிரெஞ்சு படையெடுப்பில் தப்பித்து பல நூறு ஆண்டுகளாக புதுச்சேரியின் அடையாளமாக அமைதியாக இருக்கிறது. அரவிந்தர் ஆசிரமத்தின் எதிரே அமைத்துள்ளது புதுச்சேரியின் சக்தி வாய்ந்த விநாயகர் கோவிலான மணக்குள விநாயகர் கோவில்.